மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பருளும் களிப்பே களிப்பு என்ற கூற்றிற்கிணங்க அமைவது திரைப்படம். அதில் அமையப்பெற்ற உரைநடை பகுதி தான் நமக்கு திரைமொழி. திரைமொழி, இந்த திரைப்படம் எவ்வாறு உருவானது அப்படிங்கிறத பற்றி தான் நமக்கு இந்த பாடப்பகுதி விளக்குகிறது. கலை நம் வாழ்வின் உயிர் நாடி. கலை இல்லையேல் வாழ்வில் சுவை இருக்காது. திரைப்படம் ஒரு அற்புதமான கலை. உலகில் பல்வேறு மொழிகள் இருப்பினும் மக்கள் அனைவரும் எளிதில் புரிந்து கொள்ளும் உலக மொழி திரைப்படம். அஃது உதடுகளால் பேசும் மொழியன்று, உள்ளத்தால் பேசி உணர்ச்சிகளால் உருவாகும் மொழி. அதனால் மக்களை தன்வயப்படுத்தும் ஆற்றல் திரைப்படத்திற்கு உண்டு. திரைமொழி குறித்த இப்பாடம் திரு அஜயன் பாலாவின் கட்டுரையை அடிப்படையாக கொண்டு சுஜாதா செழியன், அம்சன்குமார் முதலானோரின் திரைப்பார்வுகளை ஊடு பாவமாக கொண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த பாடப்பகுதி. கலையும் வாணிகமுமான திரைப்படத்தை அணுகுவதற்கான எளிய சூத்திரத்தை கற்பிப்பதாக இப்பாடம் பாடக்குழுவினரால் உருவாக்கப்பட்டது. அதாவது கலை, வாணிகம், திரைப்படத்தை அணுகுவதற்கான எளிய சூத்திரம் இவற்றையெல்லாம் கற்பிப்பதாக தான் இந்த பாடம் நமக்கு உருவாக்கப்பட்டுள்ளது. உடல் மொழி, குறியீடு, கதை நகர்த்தல், திரை உரையாடல் என்று பல கூறுகளில் மரபு கலையிலிருந்து வேறுபட்ட தொழில்நுட்பம் சார்ந்த திரைக்கலைகளின் மொழியை புரிந்து கொள்ளும் முயற்சியின் தொடக்கமாக தான் இந்த பாடம் இடம்பெற்றுள்ளது. அதாவது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தொழில்நுட்பம் சார்ந்த திரைக்கலையின் மொழியை புரிந்து கொள்ளும் ஒரு முயற்சியாக தான் இந்த பாடம் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. நம் தமிழ் மொழி முத்தமிழ் என்று அழைக்கப்படுகிறது. இயல், இசை, நாடகம். இயல் என்பது இயற்றப்படுவது. உரைநடை, செய்யுள் ஆகியவற்றை இயற்றுவது தான் இயல். இசை என்பது ராகம் தாளத்தோடு அமைவது. அதாவது இயல் என்பது கண்களால் பார்ப்பது, இசை என்பது காதுகளால் கேட்பது, நாடகம் என்பது கண்களால் பார்த்தும் காதுகளால் கேட்டும் ரசிப்பது தான் நாடகம். இந்த திரைப்படத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருப்பது இந்த நாடகம்தான். நாடகத்தின் வளர்ச்சி தான் திரைப்படம். உதாரணமாக மகாத்மா காந்தி அவர்கள் ஹரிச்சந்திரா என்ற நாடகத்தை பார்த்து தான் வாழ்க்கையில் உண்மை பேச வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டார். அது மட்டுமல்லாமல் சரவண பிதிர்பத்தி என்ற நாடகத்தை படித்து சுவைத்ததன் மூலம்தான் தாய் தந்தையிடம் எப்படி பற்றாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டார். அதுபோல நாடகத்தின் வாயிலாக அரிய கதைகளை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. உண்மை சம்பவங்களையும் அறிய புலப்படுவது இந்த நாடகம்தான். கனவு கண்டு கொண்டே கனவுக்குள் இருப்பது போல நம்மை சூழ்ந்த ஒரு பெருங்கனவே இந்த திரைப்படம். நாடகத்தின் அடுத்த வளர்ச்சி கட்டம்தான் திரைப்படம். அந்த திரைப்படம் என்பது கனவு கண்டு கொண்டே கனவுக்குள் இருப்பது போல நம்மை சூழ்ந்த ஒரு பெரும் கனவாக தான் இந்த திரைப்படம் இருக்கிறது. இதன் அழகியலும் அனுபவமும் ஈர்ப்பும் இயல்பும் எழிலும் ஏற்றமும் காட்சி மொழியாக கவினுற கலையாக எப்படி உருவாகின்றன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கதை எழுதி, திரைக்கதை எழுதி, வசனம் எழுதி, இயக்கி, ஒளிப்பதிவு செய்து, இசை சேர்த்து பெரும் முதலீட்டில் உருவாகும் திட்டமிட்ட கூட்டு முயற்சி திரைப்படம். எடுத்த உடனே திரைப்படம் நமக்கு கண்ணுக்கு விருந்தளிக்காது. முதல்ல கதை எழுதுவாங்க, திரைக்கதை எழுதி, அதுக்கப்புறம் வசனம் பேசி, அதுக்கப்புறம் அதை படமாக இயக்கி, ஒளிப்பதிவு செய்து, இசை சேர்த்து பெரும் பொருளீட்டால் அதை வந்துட்டு ஒரு படமாக வெளியிடுறாங்க. மொழிக்கு இருப்பது போல நிறுத்தற்குறி, அசைகள், அமைப்பு, உத்தி என எல்லாமே இந்த காட்சி மொழிக்கும் உண்டு. நம்மளுடைய மொழிக்கு எப்படி நிறுத்தற்குறி முக்கியமோ, அசைகள் எப்படி முக்கியமோ, அதனுடைய அமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்ற அமைப்பு முக்கியமோ, உத்திகள் 32 அப்படின்னு யாப்பில் சொல்லுவாங்க மெய்ப்பாட்டில், சரியா? அந்த மாதிரி உத்திகள் எப்படி முக்கியமோ அதே போல் இந்த காட்சி மொழிக்கும் என்னது கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே மிகவும் முக்கியமானது. அம்மொழியை புரிந்து கொள்வதும் உள்வாங்குவதும் சுவைப்பதும் ஒன்றுவதும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்தால் அது திரைப்படம். சரியா? திரைப்படம் என்பது ஒரு வகையில் நாடகத்தால் வளர்ச்சி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். திரைப்படம் என்பது நாடகத்தின் குழந்தை என்று கூட சொல்லலாம். தொடக்க காலங்களில் நாடகங்களை அப்படியே திரைப்படமாக எடுப்பது வழக்கம். அதாவது திரைப்படம் என்னன்னு சொல்லலாம், நாடகத்தின் குழந்தைன்னும் சொல்லலாம். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, நாடகத்தை அப்படியே திரைப்படமாகவும் எடுத்தாங்க. நாடகம் என்பது ஒரு காட்சியை ஒற்றை கோணத்தில் மட்டும் நேரடியாக காண்பது. நாடகம் என்பது என்னது? ஒரு காட்சியை ஒற்றை கோணத்தில் நேரடியாக காண்பது. இதனால்தான் நாடகத்தை ஒற்றை கோணக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நாடகங்களின் காலத்தில் ஒளிபரப்பு கருவிகள் இல்லாததால், அதாவது அந்த காலங்களில் ஒளிபரப்பு கருவி இல்லாததால் வசனங்களை உரக்க பேச வேண்டி இருந்தது. அந்த அளவுக்கு சத்தமாக பேசக்கூடியவர்கள், அதிக செய்திகளை மனனம் செய்யக்கூடியவர்கள் தான் கதாநாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதே போல தொலைவில் இருப்பவர்களுக்கும் நடிப்பவர்களின் நடிப்பை பார்க்க வேண்டும் என்பதால் அதிக ஒப்பனை செய்து கொண்டே கை கால்கள், கண்களின் அசைவுகள் நன்றாக தெரியும் வகையில் அசைத்து உரக்க பேசி நம்ம இயல்பில் நாம் செய்வதை காட்டிலும் சற்று கூடுதலாக நடித்தார்கள். அதாவது இப்போ ஒரு நாடக அரங்கில் பார்த்தோம்னா முதல் வரிசையில் இருப்பவர்களுக்கு நாடக காட்சி எப்படி தெரிகிறதோ அதே போல் இறுதி வரிசையில் இருப்பவர்களுக்கும் அந்த நாடக காட்சி தெரிய வேண்டும். அதனால தான் என்ன பண்ணாங்க, நடிகர்கள் தங்களை ஒப்பனை செய்து கொண்டார்கள். ஒப்பனைனா என்னது? அழகுபடுத்தி கொண்டார்கள். தங்களுக்கு வந்துட்டு அதிக மேக்கப்னு சொல்கிறோம் இல்லையா, பவுடர்லாம் போட்டு, உதட்டுக்கு சாயம் போட்டு, கண்களுக்கு மையெல்லாம் போட்டு, சரியா? ஏன்னா அவங்க பார்க்கும் பொழுது அது வந்துட்டு பார்வை நல்லா கூர்மையாக தெரிய வேண்டும். இந்த மாதிரி மற்றவங்களுக்கு. அதனால் இதற்காக என்ன பண்ணாங்க, நடிக்கக்கூடியவர்கள் தங்களை ஒப்பனை செய்து கொண்டார்கள். திரையரங்கில் மௌனப்படங்கள் ஓடிக்கொண்டிருக்க திரைக்கு அருகே ஒருவர் ஒளி வாங்கியை பிடித்து கதை சொல்லும் காலமும் இருந்தது. அதாவது திரையரங்கில் என்ன பண்ணுவாங்க, முதல்ல நம்ம எடுத்த உடனே இப்போ நம்ம பார்க்குற மாதிரி வண்ணப்படங்கள் கிடையாது. அந்த காலத்தில் என்ன இருந்தது, மௌனப்படங்கள் இருந்தது. அப்போ அந்த படங்கள் ஓடிக்கொண்டிருக்க காட்சிகள் அடுத்தடுத்து வர வர அதற்கு அருகிலே ஒருத்தர் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒளி வாங்கி, அதாவது மைக்கை வச்சுக்கிட்டு அந்த கதையை சொல்லும் வழக்கமும் இருந்தது. இப்போ எப்படி கார்ட்டூன்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதே போல் பழக்கம் அந்த காலத்தில் தொடக்கத்தில் இருந்தது. அவருக்கு ஆங்கிலத்தில் நெரேட்டர், அதாவது கதை சொல்லி என்று பெயர். ஒரு கதாநாயகன் போல மிடுக்காக உடையணிந்து நெரேட்டர் என்னும் அக்கதை சொல்லி வந்து நின்றாலே அனைவரும் என்ன பண்ணுவாங்க, கைத்தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சரியா? அந்த அளவுக்கு அவருக்கு மதிப்பு இருந்தது. ஏன்னா நான் அந்த உணர்ச்சிகளை நம்முள் ஏற்படுத்தக்கூடியவர் யார்? இந்த கதை சொல்லக்கூடிய நெரேட்டர் தான். ஆங்கிலத்தில் அவருக்கு நெரேட்டர், தமிழில் கதை சொல்லி, கதையை சொல்லக்கூடியவர். அடுத்தது ஒளிப்படம் எடுக்கும் முறையை 1830ஆம் ஆண்டு கண்டுபிடித்து எட்வர்ட் மைப்ரிட்ஜ் என்ற ஆங்கிலேயர் முதலில் ஓடும் குதிரையை இயக்கப்படமாக எடுத்து வெற்றி பெற்றார். ஈஸ்ட்மன் என்பார் படச்சுருள் உருவாக்கும் முறையை கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் எடிசன் என்பவர் ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடிச்சார். பிரான்சிஸ் சென்கின்சு என்ற அமெரிக்கர் 1894இல் ரிச்மண்ட் என்னும் இடத்தில் இயக்கப்படத்தை பலரும் பார்க்கும் வகையில் உருவாக்கினார். அதுக்கப்புறம் 1895ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் நாள், 1895 டிசம்பர் 28ஆம் நாள் மாலை 5 மணி பிரான்சின் தலைநகரான பாரிஸில் கிராண்ட் கபே விடுதி முன் பெருங்கூட்டம் கொட்டும் மழையிலும் குடைப்பிடித்து கொண்டு காத்து கொண்டிருந்தது. அதற்கு காரணம் அன்று காலை நாளிதழில் வந்த ஒரு சிறிய விளம்பரம்தான். அதிசயம் பிறக்கிறது என்ற தலைப்போடு வந்திருந்த அந்த விளம்பரம்தான் அனைவரும் அங்கு கூடியிருந்ததற்கு காரணமாக இருந்தது.
அதாவது புதிய கலையான திரைப்படத்தை அப்படி சொல்லிதான் அவ்விளம்பரம் அனைவரையும் அங்கு வர சொல்லியிருந்தது. லூமியர் சகோதரர்கள் மூலம் அன்று அந்த அரங்கில் பிறந்த திரைப்படம் என்னும் கலை இன்று உலகையே ஆள்கிறது என்றால் மிகையில்லை. எப்படி விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் ரைட் சகோதரர், அதே போல இந்த திரைப்படத்தை உருவாக்க முதலில் அடித்தளமிட்டவர் யார்? லூமியர் சகோதரர். அதாவது என்னன்னு சொல்லணும்னா அகஸ்ட் லூமியர், லூயஸ் லூமியர், இவங்க தான் சினிமோட்டோகிராப்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இப்போ நாம் அணியும் உடை, உணவு, அரசியல் என எல்லாவற்றையுமே இன்று இந்த திரைப்படம் தான் தீர்மானிக்கிறது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திரையுலகில் வரக்கூடிய அந்த நடிகர்கள் அணியக்கூடிய அந்த அணிகலனை போல் நம்மளும் அணிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆசைப்படுறோம். நமக்கு ஒரு உணவு ஏற்கனவே பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அந்த நடிகர்கள் அதை விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்கன்னா அந்த நடிகரை உனக்கு பிடிக்கும்னா அந்த உணவு உனக்கு பிடிக்கிறது. அதுபோல் இன்று திரைப்படம் தான் நம்மளை உண்ணக்கூடிய உணவு, உடை, அரசியல் எல்லாவற்றையுமே தீர்மானிக்கிறது. அன்று கிராண்ட் கபே விடுதியில் லூமியர் சகோதரர்கள் திரையிட்ட சில துண்டு படங்களில் ஒன்று ரயில் வருகை. திரையில் ரயில் முன்னோக்கி வேகமாக வருவதை பார்த்து ரயில் நம் மீது ஏறி கொல்லப் போகிறது என்ற அச்சத்தில் பலரும் அரங்கத்தை விட்டு அலறியடித்து கொண்டு வெளியில் ஓடினர். அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் படங்களை மட்டும்தான் காட்சிப்படுத்தினாங்க. இந்த மாதிரி அசையக்கூடிய எந்த ஒரு செயலையுமே அவங்க என்ன பண்ணல, காட்சிப்படுத்தலை. அப்போ தான் முதன் முதலாக அதிசயம் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி விளம்பரம் செஞ்சுட்டு கிராண்ட் கபே விடுதி முன்னாடி என்ன பண்ணாங்க, ரயில் வேகமாக வருவதை காட்சிப்படுத்தினாங்க. இப்போ நீங்களே உங்களுடைய அலைபேசியில் ஒரு ஏதோ ஒரு இதை ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் அசைஞ்சது அப்படின்னா உங்களால் தெளிவாக எடுக்க முடியாது. ஆனால் அசையக்கூடிய பொருளையும் அவங்க காட்சிப்படுத்துறதுக்கு அப்போ தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அதுதான் ரயிலின் வருகை. அப்படி வந்து ரயில் வரும் பொழுது அவங்க முன்னாடி வந்து அவங்கள மோதி கொல்ல போகிற மாதிரி அவங்களுக்கு அந்த காட்சி தெரிஞ்சுது. அதனால் அந்த அரங்கத்தில் இருந்த எல்லாருமே என்ன பண்ணாங்க, அலறி அடித்து கொண்டு ஓடி வந்துட்டாங்க. அப்படி மக்களை அச்சப்பட வைத்த காட்சி பதிவாக இருந்தது இந்த திரைப்படம். ஆனால் இது பின்னாடி உலகையே கட்டி போடும் பேராற்றலாக வளர்ந்திருக்கிறது. தொடக்கத்தில் அக்கலைக்கு பெருமை சேர்த்த சில முக்கிய கலைஞர்களுள் ஒருவர் யார் அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன், சிறந்த அறிவியல் அறிஞர். தாமஸ் ஆல்வா எடிசன் உங்களுக்கு தெரியும் இல்லையா, சிறந்த அறிவியல் அறிஞர். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா கைனடாஸ்கோப் அப்படிங்கிற ஒரு கருவியை மட்டும்தான் கண்டுபிடிச்சார். அவர் வந்துட்டு அசையும் உருவங்களை படப்பிடிக்கும் கருவியை கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் தான் பிரான்சின் லூமியர் சகோதரர்கள் படப்பிடிப்பு கருவியோடு திரையிடும் கருவி, அதாவது ப்ரொஜெக்டர், அதையும் சேர்த்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் திரைப்படம் என்னும் விந்தையை இவ்வுலகுக்கு அளித்தவர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த நிலையில் திரைப்படத்தில் கதை சொல்லலாம் என்று கண்டுபிடித்தவர் யாருன்னா ஜார்ஜ் மிலி.
முதல்ல என்ன பண்ணாங்க? காட்சி மட்டும், ஒரு படத்தை காட்சி மட்டும் படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அது அசையிறது மாதிரி கருவியை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க? திரையிடும் கருவியை கண்டுபிடிச்சாங்க. அசையும் கருவியை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன். அதுக்கப்புறம் திரையிடும் கருவியை அதோடு சேர்த்து கண்டுபிடிச்சவர் தான் இந்த லூமியர் சகோதரர். அதுக்கப்புறம் கதை சொல்லலாம், அதாவது அந்த காட்சி வர வர கதையும் சொல்லலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் ஜார்ஜ் மிலி என்பவர். சரியா? இப்போ இது வந்துட்டு 1895இல் உலகளவில் இருந்தது. ஆனால் நம்ம தமிழகத்துக்கு எப்போ வந்தது அப்படின்னா 1905இல் தான் வந்தது. 10 வருடங்களுக்கு அப்பால் தான் இந்த திரைப்படம் நம்மளுடைய தமிழகத்துக்கு வந்தது. படம் காட்டுதல் மூலம் முதன் முதலாக தென்னிந்திய சினிமா தொழில் தோன்றியது. தன்னுடைய மனைவியின் வைரமாலையை விற்று சாமிக்கண்ணு வின்சென்ட், திருச்சியை சார்ந்தவர், பிரெஞ்சுக்காரர் டூபான் என்பவரிடமிருந்து 25,000 ரூபாய்க்கு ஒரு ப்ரொஜெக்டரையும் ஒரு சில துண்டு படங்களையும் வாங்கினார். திருச்சியில் ஒரு கூடாரத்தில் படங்காட்ட ஆரம்பித்த அவர் பின்னாடி என்ன பண்ணார் அப்படின்னா திருவனந்தபுரம், மதுரை போன்ற இடங்கள்லாம் முகாம் போட்டு ப்ரொஜெக்டர் மூலம் படங்களை அவர் காண்பித்தார். அதுக்கப்புறம் மதராசுக்கு வந்து காட்சிகள் நிறைய அவர் நடத்தினார். அங்கிருந்து வடக்கே சென்று பேசவார், லாகூர், லக்னோ போன்ற நகரங்களில் படக்காட்சிகளை அவர் காண்பித்தார். அதுக்கப்புறம் 1909ஆம் ஆண்டு மதராஸ் திரும்பினார். அதுக்கப்புறம் கூடாரம் போட்டு அங்கே என்ன பண்ணாங்க? சலனப்படங்களை திரையிட்டார். அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கும்போதே சினிமா தொழிலை இங்கே நிறுவ ஒரு முக்கியமான அடியெடுத்து வைத்தவர் யார் அப்படின்னா இந்த சாமிக்கண்ணு, திருச்சியை சார்ந்த சாமிக்கண்ணு வின்சென்ட் என்பவர் தான். இவர் என்ன பண்ணார் அப்படின்னா வெளிநாடுகளிலிருந்து ப்ரொஜெக்டர்களை இறக்குமதி செய்து விற்க ஆரம்பித்தார். இதனால் தான் புதிய திரையரங்குகள் வர ஏதுவாக இருந்தது. எடுத்த உடனே இந்த படங்கள் எல்லாம் உருவாகலை. முதல்ல எது வந்துச்சு அப்படின்னா ஊமை படங்கள் தான். இந்த ஊமை படங்களை பேசும் படங்களாக மாற்றுவதற்கு பல்வேறு அறிவியல் அறிஞர்கள் அயராது உழைத்தார்கள். அதனால் திரைப்படத்துறை ஒரு மாபெரும் வளர்ச்சியை எட்டியது. முதல் முதல்ல நகரம் படம் தான் வந்துச்சு. நகரம் படம் வந்துட்டு 1913இல் ராஜா ஹரிச்சந்திரா அப்படிங்கிறது வந்துச்சு. அதே தமிழில் வந்துட்டா தமிழ்நாட்டில் 1916இல் தான் வந்துச்சு. அதே மாதிரி பேசும் படம் வந்துட்டு 1931இல் ஆலம் ஆரா அப்படிங்கிற பேசும் படம் வந்துச்சு. அதே தமிழகத்தில் பார்த்தோம்னா 1931இல் அக்டோபர் மாதத்தில் காளிதாஸ் என்ற பேசும் படம் வெளியானது. எடுத்த உடனே பேசும் படங்கள்லாம் வரல. முதல்ல வந்தது என்னது? ஊமை படங்கள் தான்.
திரைக்கதை, அதாவது ஒரு படத்தின் வெற்றிக்கு காரணம் கதை. அந்த கதை எப்படி சொல்லப்படுகிறது என்பதையும் பொறுத்து தான் அந்த படம் வெற்றி பெறும். புகழ்வாய்ந்த நடிகர்களின் படங்கள் தோல்வி அடைவதையும் புதுமுக நடிகர்களின் படங்கள் வெற்றி பெறுவதையும் நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. உலகின் மிக சிறந்த முக்கிய படங்களும் வணிக வெற்றி படங்களும் பார்வையாளர்களை திரையுடன் ஒன்ற வைக்கும் வகையில் திரைக்கதைகள் கொண்டவை. அந்த திரைக்கதைகள் பலமுறை எழுதி பலமுறை படித்து அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த பிழைகளை எல்லாம் திருத்தி உருவாக்கப்பட்டவையாக தான் இருக்கும். இத்தகைய உழைப்பு உள்ள படங்கள் மட்டுமே பார்வையாளரை உள்ளத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த படமாக இருக்கிறது. காட்சியின் ஆற்றல், அதாவது அடுத்தது காட்சி எப்படி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காட்சி என்பது கதை நகர்வுக்கு உதவுவது. திரைப்படத்தில் காட்சிகள் சிறப்பாக அமைந்தால் வசனத்திற்கு அடுத்த இடம்தான். காட்சிகள் வந்துட்டு சரியாக அமைக்கப்பட வேண்டும். இப்போ உதாரணமாக நம்ம நாடகம் இருக்கு இல்லையா, அந்த நாடகத்தில் ஒரு காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் எப்படி வந்துட்டு அமைக்கிறாங்க, ஒரு காட்சிக்கு அப்புறம் அடுத்த காட்சி எப்படி அமைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று திரையை இறக்குவோம், இல்லை அப்படின்னா விளக்கை அமைப்போம். சரியா? விளக்கை அணைத்தும் திரையை இறக்கி, திரைனா உங்களுக்கு தெரியும் இல்லையா, திரைச்சீலை, ஒரு முக எழினி, இருமுக எழினி, பொறுமுக எழினி அப்படின்லாம் சொன்னோம் இல்லையா சிலப்பதிகாரத்தில். இங்கே அது என்னன்னு சொல்கிறாங்க, திரைச்சீலைன்னு சொல்கிறாங்க. சரியா? அந்த மாதிரி அதை வைத்து தான் என்ன பண்ணுவாங்க, காட்சியை மாற்றுவாங்க. ஆனால் திரைப்படத்தில் வசனம் இன்றி காட்சிகளை அடுத்தடுத்து வைப்பதன் மூலம் கதை சொல்வார்கள். அது எப்படி அப்படின்னா, முதல் காட்சியில் தோழி ஒருத்தி கதாநாயகியிடம் தொடர்வண்டி பயணச்சீட்டை கொடுப்பாள். ஒரு முதல் காட்சியில் தோழி என்ன பண்ணுவாள், கதாநாயகியிடம் ஒரு தொடர்வண்டியில் போகும்போது அந்த பயணச்சீட்டை கொடுப்பாள். அடுத்த காட்சியில் கதாநாயகி தொடர்வண்டியில் இருப்பாள். அந்த மாதிரி காட்சியை அவங்க என்ன பண்ணுவாங்க, அமைப்பார்கள். அடுத்த காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, எண் 7 வீரையா தெரு என்று ஒருவர் முகவரியை சொல்லி கொண்டிருக்கும் போதே அந்த முகவரியில் சென்று அந்த காட்சி அமையும். இந்த மாதிரி காட்சியை அமைப்பார்கள். அடுத்த காட்சி விளையாட்டு அரங்கம் எனில் அங்கு எழும் ஒளிகள் முதல் காட்சி முடிவதற்கு முன்னாடியே தொடங்கிவிடும். காட்சிகள் மாறுவதை உணர்த்த ஒரு காட்சியை சிறிது சிறிதாக மங்கலாக காட்டி இருளாக்கி காட்டுவாங்க. அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா காட்சி மறைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த காட்சி தொடங்கும் போது இருட்டாக இருந்த பகுதி சிறிது சிறிதாக வெளிச்சமாக மாறி முழு காட்சியும் வெளிப்படும். இதனை காட்சி உதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காட்சி மறையும் போதே அடுத்த காட்சி தெரிய தொடங்கும். இதனை என்னன்னு சொல்லுவாங்கன்னா கலவை அல்லது கூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய காட்சியை அழித்து கொண்டே அடுத்த காட்சி தோன்றுவதை அழிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல்வேறு உத்திகள் இயக்குனர், தொகுப்பாளர் ஆகியவர்களால் கொண்டு தான் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி இந்த காட்சி அமைப்பை அமைப்பவர்கள் யார் அப்படின்னா தொகுப்பாளர்கள் மற்றும் இயக்குனர்கள்.
திரைப்படம் ரசிக்கத்தக்க ஒரு ஊடகம். பல நாடுகளில் உள்ள நல்ல படங்கள் பல நாடுகளிலும் உருவாக்கப்படுகின்றது. அவற்றை பார்க்கும் வாய்ப்பும் நமக்கு இருக்கிறது. அதற்கு காரணம் என்னதுன்னா மொழி மாற்றம். அதாவது வேறு இடங்களில் எடுக்கக்கூடிய படங்களை மொழி மாற்றம் செய்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம திரையரங்குகளில் பார்த்து கொள்ளலாம். ஓவியம் போல படமும் ரசனைக்குரிய ஒரு கலைதான். கலையும் அறிவியலும் கைகோர்த்திருக்கும் அக்கலையை ரசிக்க கற்போம். அதாவது கலையும் அறிவியலுமாக இருக்கக்கூடிய இந்த திரைப்படக்கலையை நம்ம என்ன பண்ணணும், ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தைகளே, இன்றளவுக்கு இன்றைய பதிவு போதும். மீதம் இருக்கக்கூடிய திரைப்படத்தின் வரலாற்றையும் அதை எவ்வாறு தோற்றம் பெற்றது என்பதை பற்றி அடுத்த வகுப்பில் காணலாம். நன்றி குழந்தைகளே.